ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மழை சரியான இன்றைக்கு கத்திரிக்காயெல்லாம் முத்தி கிடாக்கு, எல்லாம் பெருத்துட்டு அப்போ நான் இன்றைக்கு அதை அறுவடை செய்வோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, நேற்று சரியான காற்று மழையும் அதனால் முருக்கை மரம் சரிஞ்சிருமன்னுட்டு அப்படியே இங்கே பாருங்க தடியெல்லாம் நட்டு விட்டுருக்கு, பிடிச்ச கட்டி இருக்குது. இதில் பாருங்க புடலங்காயை, புடலங்காய் பிஞ்சாக இருந்தது, இப்போ பெருத்துட்டு பாருங்க புடலங்காய் டக்கு டக்குன்னு பெருக்குது பாருங்க. புடலங்கொடி நல்லா படர்ந்துருக்குது பாருங்க, புடலங்கொடி நல்லா படர்ந்துட்டுது. நாங்கள் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறோம். நேற்று மழைக்கு எப்படி இருக்குன்னுட்டு உங்களுக்கு எடுப்போம்னுட்டு பாருங்க. நல்ல மழை நேற்று, சரியான மழை, சரியான காற்று மழையும். இந்த முருக்கை மரத்துக்கும் பாருங்க தடி குத்தி விட்டுருக்கு. ஏனெண்டா இந்த முருக்கை மரம் டக்குன்னு சரிஞ்சிருமாண்டு, சரியான காற்று நேற்று, அப்போ சரிஞ்சிருமாண்டு தடி குத்திட்டு இருக்கேன். இதை முறிச்சிட்டேன்டா ஒன்றும் செய்யலாது. வாங்கோ இப்போ நாங்கள் கத்திரிக்காய் அறுவடை செய்வோம். இல்லை பாருங்க பைத்தங்கொடி நல்லா படர்ந்துட்டுது பெருசாக பாருங்க. இன்றைக்கு வெயிலும் கொஞ்சம் குறைவு தான். பெரிய கத்திரிக்காய் எல்லாம் நல்லா விளைஞ்சிட்டு நேற்று சரியான மழை பெஞ்சது. அப்போ இன்றைக்கு அறுவடை செய்து விடுவோம். ஏண்டா எல்லாம் சரிஞ்சிரும் பிறகு என்ன ஒருக்கா மழை வந்ததுண்டா. ஏண்டா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது கத்திரிக்காய் பாருங்க, இவ்வளோ வெயிட்டாக இருக்கு அந்த கத்திரிக்காய். பிறகு எல்லாம் சரிஞ்சிருமன்னுட்டு இன்றைக்கு ஒரு அறுவடை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கு கணக்கு கத்திரிக்காய் இருக்கும் போல இருக்கே, கையில் பிடிக்கல அவருக்கு. இதில் இதில் வைக்கிறேன், அதுக்குள்ள வைங்க.
உங்களுக்கு தான் மற்ற
ம் பாருங்க, இதை வச்சுட்டு வாரேன்.
ரெண்டும்
பாருங்க, இதை வச்சுட்டு வாரேன். இதில் ம் இன்றைக்கு நிறைய கத்திரிக்காய் ஆயிரம் பாருங்க. இது
அதில் விட்டு ஆஞ்சினாங்க.
இதெல்லாம் இல்லை அஞ்சுங்களா?
ம் இந்த சைஸில் விடக்கூடாது. இதுக்கு மேலே விட்டால் டேஸ்ட்டும் இருக்காது.
ம்
காயும்.
நல்லா காய் முத்திட்டுது பாருங்க. திருப்பி ஆயிரம் இங்கால பக்கம் பாருங்க, இவ்வளோ பெரிய கத்திரிக்காண்டு. இது ஒரு வகை கத்திரிக்காய்.
நேற்று சரியான மழை பெஞ்சு எல்லாம் சரிஞ்சிருவேன் நிச்சயமான இன்றைக்கு நல்ல காலமெல்லாம்
இதை ஆயாட்டி தரக்கணிச்சு போயிடுங்க.
சரியான காற்று மழையும் நேற்று.
ஒரு மரம் பெருக்குது இல்லை, காய கிடக்கு. அந்த இதுவும் பெருக்கு.
ம் இதில் இதில் பாருங்க.
கீழே நிற்கிறதால கொஞ்சம் சத்தெல்லாம் அடுத்து தழுது கீழே உங்களுக்கு பிஞ்சு காய்
ம் பிஞ்சனை விடுங்க.
பெருக்கட்டும்.
சரியா அந்த அதில்
இந்த இல்லை
பார்த்தீங்களா காய்? இந்த காய் இந்த காய் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வாருது ஒவ்வொரு கலரில்.
இதுக்கு மேலே விடக்கூடாது.
ம்
இதுக்கு மெத்த காய் இருக்காது.
பாருங்க, பச்சை மிளகாயும் இன்றைக்கு ஆய்வம். நல்ல காய் காய்ச்சிருக்கு பச்சை மிளகாய். ஆயிங்க ஆயிங்க, பெரிய பச்சை மிளகாயெல்லாம் பார்த்தாயிங்க. எல்லா கண்ணுலேயும் கிடாக்கு பெரிய காய். வெளியில் கிடாக்கு தானே? இல்லை இது பிஞ்சா? அப்போ அது அதில் என்ன பெருசாக இருக்கணும் பிஞ்சன்றீங்க. வாங்க இந்த இதில் கிடக்கு குக்குளி எல்லாம் கிடக்கு. ம் பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை மிளகாய் இது டக்குன்னு புல்லு முளைச்சிட்டு பார்த்தீங்களா? உடனே புல்லு முளைக்குது. கண்டலுக்கு ஒரு மருந்து நம்ம அடிக்கிற அடித்து விட்டால் எல்லாம் பட்டு போயிருமான்னு கண்டோல் அடிக்கிற இல்லை மருந்து உண்டும். அப்போ பிடுங்கி தான் விடுறது புல்லெல்லாம். அதனால புல்லு டக்கு டக்குன்னு முளைக்குது. பாருங்க எவ்வளோ பச்சை மிளகா ஆஞ்சிருக்கிற மண்டை. ம் தக்காளி ம் தக்காளி ரெண்டு மூணு டாக்கு ஆய்வம்.
இது
அதையும் எங்களோட கறிக்கு ஆய்வம். கறி வைக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெஷ்ஷான காய்கறி ரெடி. தக்காளி பச்சை மிளகா ஓகேயா? காற்றுக்கு அந்த புல்லு எல்லாம் பாருங்க, இலியெல்லாம் கொட்டி கிடக்கு. ரெண்டு பீட்ரூட்டும் நாங்கள் ஆய்வோம். பாருங்க நல்ல கிழங்கு. கறிக்கு மட்டும் ஆயுங்கோ.
மிச்சம் இருக்கட்டும். ம் காட்டு.
பெரிய
ம் இன்னொரு காய் ஆயிங்க, மூன்று காய் ஆயிங்க. சைட்டாக பார்த்தாயிங்க.
இன்னும் இருக்கு இதெல்லாம்.
ஆ ம் ஓகே. பார்த்தீங்களா, பீட்ரூட்டும் ஆஞ்சாச்சு பாருங்கள், நல்ல கிழங்கு விழுந்திருக்கு. ஓகே, இந்தியான் அறுவடை முடிஞ்சு.
ரைட்டு.
ஓகே, இந்தியான் அறுவடை முடிஞ்சுது. வாங்க பாப்போம், எல்லாரும் வாஷ் பண்ணுவோம் எல்லாத்தையும். எவ்வளோ காய்கறி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நல்ல காய் காய்ச்சிருக்கு இன்றைக்கி. பீட்ரூட்டும் அஞ்சு வச்சுருக்கோம். எல்லாம் கழுவி எடுப்போம் முதல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்களோட அறுவடையெல்லாம் முடிஞ்சுது. பீட்ரூட்டு, பச்சை மிளகாய், தக்காளி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான தக்காளி. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கலராகவும் இருக்குது. அதோட பாருங்க ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய். இப்போ எல்லாம் அறுவடை செய்து கொண்டாந்தாச்சு. கத்திரிக்காய் நேற்று மழை பெஞ்சது, அப்போ எல்லாம் பழுதாக போயிடுமெண்டு இன்றைக்கு எல்லாத்தையும் வாங்கியிருக்கிறோம். அதனால் கத்திரிக்காயை மட்டும் நிறுத்து பார்ப்போம். இவ்வளோ கத்திரிக்காய் ஒரேடியாக நிறுக்கிறதுக்கு இந்த ட்ரே காணாது. அதனால் இதை அப்படியே இந்த ட்ரே எடுத்துட்டு நாங்கள் என்ன செய்வோம், இப்படியே பாஸ்கெட்டோட வைப்போம். பாருங்க, மூன்று கிலோவும் நூறு கிராம் இருக்குது. இந்த பாஸ்கெட்டுக்கு ஒரு நூறு கிராம் கழிச்சா மூன்று கிலோ கத்திரிக்காய். இன்றைக்கு அறுவடை வந்து மூன்று கிலோ கத்திரிக்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு அறுவடை முடிஞ்சு எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு நிறுத்தும் பார்த்தாச்சு. மூன்று கிலோ கத்திரிக்காயும் எங்களோட வீட்டு தேவைக்கான பீட்ரூட்டும் தக்காளி பழம் பச்சை மிளகாயும் நான் ஆஞ்சிருக்கிறேன். கத்திரிக்காயும் நிறைய ஆஞ்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இனி கறி வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.